ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல நிறைய அப்டேட்ஸ் எடுத்துட்டு வந்திருப்பேன். ஸோ இன்னைக்கு இப்போ பார்க்க போற அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜோட மீட். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல அவரோட பிரஸ் மீட் ஒன்று நடந்திருக்கு. அதுல வந்து நிறைய அப்டேட்ஸ் சொல்லியிருக்காரு அவர். அதோட ஃபர்ஸ்ட் விஷயமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நிறைய படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல் மாதிரி வந்து பண்ணிட்டு போவாரு. பட் இப்போ வந்து அவர் வந்து ஒரு ஆக்டரா வந்து டிசி என்கிற ஒரு படத்துல வந்து ஆக்டரா வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் டெபியூட் ஃபிலிம்னு சொல்லலாம். ஸோ அந்த படத்தோட ஒரு சில டாக்ஸ்லாம் பார்க்கும்போது அது எப்போ ரிலீஸ் ஆகும் என்ன ஏதுன்னு பார்க்கும்போது ஸோ கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அந்த படத்துக்கு அப்புறம் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டைரக்ஷன்ல இறங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு டாக் இருக்கு, ஏன் வந்து நிறைய கைதி டூ படம் பண்ணல, நிறைய நிறைய படங்கள் பண்ணாம எதுக்கு டைரக்டா வந்து அல்லு அர்ஜுனோட அப்படின்ற போது அவர் ஆல்ரெடி வந்து ஒரு டாக் விட்டுருக்காரு. ஸோ அதனால வந்து நான் இப்போ அல்லு அர்ஜுனோட ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட டெபியூட்டான இந்த ஆக்டரா இந்த ஃபிலிம் டிசி ஃபிலிம் முடிச்ச பிறகு அல்லு அர்ஜுனோட இருபத்தி மூணாவது படம், அந்த படத்துல டைரக்ஷன் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே நான் வந்து தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவ- அவரை பத்தி நிறைய வந்து ரூமர்ஸ் டாக்ஸ்லாம் வந்துட்டு இருக்கே, அதை பத்தி என்ன ஏது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காரு. கூலி படம் முடிச்ச உடனே ஒரு பெரிய பிரேக் இருக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து நான் நிறைய ரிவ்யூ பண்ணேன். இந்த படத்தை பத்தி நான் வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், ரிவ்யூஸ் பார்த்துட்டு இருக்கேன், அதோட கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுல பார்க்கும்போது ஒரு விஷயம் எனக்கு கிளியரா தெரிய வந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து என்கிட்ட வேற விதமா எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, பட் நான் வேற விதமா கொடுத்துருக்கேன் இந்த படத்துல. ஸோ வந்து என்னோட அப்டேட்டட் வெர்ஷன் வந்து இனிமேல்ட்டு வரப்போற படங்கள்ல கண்டிப்பா இருக்கும். நான் இந்த படத்தோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு நான் நிறைய விஷயங்கள் மாத்திருக்கேன். ஸோ இனிமேல்ட்டு வரப்போற படங்கள் எல்லாமே வந்து ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. எதுக்காக வந்து இந்த அல்லு அர்ஜுனோட படத்தை வந்து எடுக்க போறீங்க, இதுக்கு முன்னாடியே நீங்க நிறைய கமிட்மெண்ட் கொடுத்திருந்தீங்க பாத்தீங்களா, அந்த படத்தெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த ஒரு மைதிரி பிக்சர்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து அட்வான்ஸ் வாங்கியிருந்தேன். பட் வந்து எந்த படமுமே ஒரு கரெக்டா செட் ஆகல. ஸோ அது நாள் வந்து தள்ளி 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 போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ இருந்த ஒரு இந்த ஒரு கேப்ல வந்து why can't I do this film அப்படின்ற மாதிரி எடுத்து இந்த படம் நான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காரு. ஸோ ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்றதுனால இப்போ வந்து என்னோட ஆக்டிங் கெரியர் இந்த படத்தை முடிச்சுட்டு, டிசி படத்தை முடிச்சுட்டு நான் இந்த படத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்டாக எடுத்து முடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அகைன் அகைன் மறுபடியும் வந்து இந்த பிரஸ் மீட்ல கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கைதி டூ படம் வந்து நீங்க எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தீங்க, அதை பத்தி ஏன் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, ஏன் அதை பத்தி பேச்சே இல்லை? அதுக்கப்புறம் நிறைய சொல்லியிருந்தீங்க, விக்ரம் டூ படம் என்னாச்சு, ரோலெக்ஸ் படம் என்னாச்சு, இதெல்லாம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, that means இதெல்லாம் வந்து நாங்க ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம் கன்ஃபார்மா இருக்கு அப்படின்ற போது எதுக்கு வந்து அதை பத்தின ஒரு பேச்சே எதுவுமே இல்லாம வந்து அப்படியே பிளாங்கா விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இங்க பாருங்க, எல்சிஓ வந்து நாங்க இன்னும் இழுத்து மூடல, அது இன்னும் அப்படியே தான் இருக்கு. நிறைய பேர் வந்து சொல்றாங்க நான் வந்து அஹ், கைதி படத்துக்கு வந்து அதிகமான காசு வாங்குறேன், அதிகமான வந்து சேலரி கேட்கிறேன், அதனாலதான் வந்து நான் கைதி டூ படம் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவருக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ ஆப்வியஸா எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாஸ்லேயே பார்த்துட்டு இருக்கோம். இந்த டாக் தான் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. நானே ஒரு விஷயத்துல சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து கைதி டூக்கு வந்து அவர் ஹை சேலரி கேட்கிறாரு, அதனாலதான் வந்து அந்த படத்தை வந்து இப்போதைக்கு தள்ளி வச்சிருக்காங்கன்ற மாதிரிலாம். பட் அதுக்கு அவர் ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் அப்படிலாம் எதுவுமே எந்த ஒரு விஷயமும் நான் கேட்கல, இப்போதைக்கு எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, நான் இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் வந்து அல்லு அர்ஜுனோட ஒரு படம் வந்து டைரக்ஷன் இருக்கு, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நான் யோசிக்க போறேன், இதெல்லாம் வந்து கண்டிப்பா நான் பண்ணுவேன். இந்த கைதி டூ, விக்ரம் டூ, ரோலெக்ஸ் இந்த படங்கள் எல்லாம் வந்து ப்ரொடக்ஷன்ல இருந்து கன்ஃபார்மா வரும், இந்த படங்கள்லாம் நான் பண்ணாம நான் வந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து கன்ஃபார்மா வந்து ஒரு பெரிய ஒரு நியூஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு டைம்ல ஒரு கொஞ்ச நாளா வந்து ஒரு நடுவில் ஒரு ஸ்டாப் வச்சிருந்தவர் வந்து இப்ப திருப்பியும் வந்து இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளா சொல்லியிருக்காரு. பிளஸ் வந்து எல்சியூ ரிலேட்டடான நிறைய மூவிஸ் வந்து இப்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அமீர் கான் நடிக்க போற ஒரு படத்துல வந்து நான் வந்து ஒரு டிஸ்கஷன்ஸ் வச்சிருக்கேன். சோ அவரு நடிக்க போற ஒரு படத்துல வந்து நான் வந்து கோ டைரக்டரா இருக்க வந்து நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். சோ கூடிய சீக்கிரம் அதுக்கான அப்டேட்டும் நான் சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சோ நடுவுல இந்த பிரேக்ல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கிரிட்டிசைசேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து காமனான விஷயம் தான். எந்த அளவுக்கு நான் வந்து என்னை பாராட்டும் போது அதை நான் வாங்கிக்கிறேனோ கிரிட்டிசைசேஷனும் நான் வாங்கிப்பேன், அதனால எனக்கு ஒரு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நார்மலா ஒரு கான்வர்சேஷன் ஸ்டாக் போயிட்டு இருக்கும் போதே ஜனநாயகன் படத்தை பத்தியும் வந்து ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. இந்த படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்ன இது அப்படின்ற போது இந்த இடத்துல ஒரு குட்டி அப்டேட் மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனநாயகன் படத்துல ஒரு ஒரு கேமியோ ரோல் பண்ணிருக்காரு போல. அது வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, ஜனநாயகன் படத்துல வந்து நான் ஒரு கேமியோ ரோல் மட்டும் தான் பண்ணிருக்கேன், மிச்சபடி நீங்க வந்து ஹெச் வினோத் இவர்கிட்ட தான் வந்து நீங்க கேட்கணும், அவர் டேரக்டர், இந்த படத்தோட டேரக்டரே அவர் தான். ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், என்ன கதை, அதோட வேலைகள்லாம் என்ன பாடு, எல்லா விஷயமே நீங்க வந்து அவர்கிட்ட தான் கேட்கணும். இதே மாதிரி தான் வந்து கூலி படத்துலயே வந்து எனக்கு முப்பத்தஞ்சு கட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா நான் வந்து அந்த கட்ஸ் எல்லாம் எதுவுமே மாத்த முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அதனாலதான் எனக்கு இந்த படத்தை அந்த படத்துக்கான சர்டிபிகேஷன் வந்து ஏல கொடுத்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ படத்தை வந்து படமா பாருங்க, நீங்க வந்து வயலன்ஸா பாக்குறீங்க, நான் வந்து அதை ஆக்ஷனா பாக்குறேன். படத்துல வந்து அந்த ஆக்ஷன்லாம் வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். சோ அதுக்காக நான் வச்சிருக்கேன் அந்த படத்தை, அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் என்னால ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுனால எனக்கு வந்து அதுக்கு ஏ சர்டிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. சோ இவர் தான் வந்து அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு இவர் தான் வந்து பேசணும், அதுதான் அவர் கையில தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது சோ அரசியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சில கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல வந்து அவர் சொல்லிட்டாரு, அரசியலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, நான் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குள்ள நான் உள்ள போகிறதா ஐடியால இல்ல, நான் விஜயோட பிரச்சாரம் இது அது கூட நான் போல, என்ன வந்து இதுக்குள்ள இழுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு மீட்லயே ட்ரக்ஸை பத்தியும் கேட்டிருக்காங்க. உங்க படத்துல ஏன் வந்து ஒரே ட்ரக் ரிலேட்டடாவே எடுத்துருக்கீங்க அப்படின்ற, நீங்க எடுத்த படங்கள்ல கம்பல்சரியா ட்ரக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வந்துருது அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அவருக்கு அதுக்கான ஒரு தெளிவான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. நான் வந்து ட்ரக் ரிலேட்டடா ஒரு விஷயம் பண்றேன், அதாவது ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் தான் நான் பண்ணியிருப்பேன். எடுத்த உடனே வந்து நான் வந்து ட்ரக்ஸ் எடுப்பாங்க அதெல்லாம் நல்லது அப்படின்ற மாதிரிலாம் நான் என்னைக்குமே சொன்னதில்லை. நான் வந்து அதுக்கான அவேர்னஸ் வீடியோஸும் நிறைய பண்ணியிருக்கேன், அதுக்கான அவேர்னஸ் ஸ்டெப்ஸும் நான் நிறைய பண்ணியிருக்கேன். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு படம் அப்படி நான் எடுக்கிறேன் அப்படின்னா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் அந்த மாதிரிலாம் அந்த ஒரு ட்ரக் ரிலேட்டடான விஷயங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, தப்பான விஷயங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருப்பேன்.
அதனால வந்து அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சரி ஓகே, என் படத்துல வந்து நான் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எதுவுமே எடுக்காம இருக்கிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் மாற்றம் இருக்கு அப்படின்றது நீங்க சொன்னீங்கன்னா ஓகே, இனிமேட்டு என்னோட படத்துல வந்து நான் இனிமேட்டு அந்த மாதிரி எந்த விஷயமே நான் எடுக்க போறதில்ல, ட்ரக் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் எடுக்க போறதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபார்ம் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து நிறைய விஷயம் பேசியிருக்காங்க. அதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயங்கள் தான் இதெல்லாம். ஸோ இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அட்டகத்தி தினேஷ். ஸோ இவரோட படங்கள்லாம் பார்க்கும்போது வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அவரோட படங்கள் எல்லாமே வரும். ஒரு மாதிரி சூசிங் கேரக்டரை தான் எடுப்பாரு. ஸோ இப்போ ஜனவரி தேர்ட்டி இந்த டைம்ல வந்து அவரோட இன்னொரு படம் ரிலீஸ் ஆக போகுது. படம் பேர் வந்து பாத்தீங்கன்னா கருப்பு பல்சர் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த படத்துல வந்து டியூவல் ரோல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சென்னையில வந்து தினேஷ், அதுக்கப்புறம் மதுரை தினேஷ், ஜல்லிக்கட்டு தினேஷ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த மதுரை தினேஷ் வந்து அவர் இறந்துருவாரு, அதோட போராட்டங்கள் சம்வாட் அந்த மாதிரி ஒரு ரிலேட்டடா தான் சொல்றாங்க. ஸோ இந்த படத்துல வந்து டியூவல் ரோல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படத்துல இவரோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றத பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடிச்ச அவரோட படம் லப்பர் பந்து ரொம்ப ஒரு சூப்பரான படம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அதனால ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த படத்துல இவரோட கேரக்டர் எப்படி இருக்கு, இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ கருப்பு பல்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது தான் சூர்யாவோட கருப்பு படம், இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டு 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 ஓஞ்சே போயிட்டாங்க. அதுக்குள்ள வந்து சூர்யாவோட அடுத்த அப்டேட்டுமே வந்துருச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் வந்து செல்வராஜ் இந்த ஒரு இவரோட டைரக்ஷன்ல வந்து அவரோட இன்னொரு ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையில ஒரு டாக் வந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு அது வந்து ஒரு கன்ஃபார்மான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு தெரியல, பட் ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இப்பயாச்சும் கருப்பு படம் ரிலீஸ் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி பாப்போம் எப்பதான் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்றது. ரொம்ப ஒரு ஆர்வத்தை தூண்டுற ஒரு விஷயமா இருக்கு அந்த படம். ஸோ எப்போ ரிலீஸ் பண்ண போறாங்கன்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அஜித் சார் மங்காத்தா படத்துல அப்படியே அடிச்சு தூக்கிட்டு இருக்காரு இப்ப ரீ ரிலீஸ் ஆன விஷயத்துல. ஸோ அந்த டைம்ல இந்த ஒரு டாக் போயிட்டு இருக்கும் போது இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்த வரைக்கும் விக்னேஷ் சிவன் இவர் வந்து அஜித்தோட ஒரு படம் பண்றதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த படம் பண்றதா சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அது அப்படியே டிராப் ஆயிருச்சு. அதனால வந்து நான் ரொம்ப வருத்தம் அடைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி விக்னேஷ் சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து நான் துபாயில வந்து அஜித்தை பார்த்திருந்தேன். ஸோ அதை பத்தின ஒரு சின்ன டாக் போயிட்டு இருக்கு. ஸோ மேபி வந்து விக்னேஷோட டைரக்ஷன்ல அஜித் நடிச்சு ஒரு படம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் இதை பத்தின என்னென்ன அப்டேட்ஸ்லாம் வருதுன்றதை கண்டினியூஸா பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த ரிப்பப்ளிக் டேல வந்து union home minister thousand twenty six இந்த ஒரு விஷயத்துல வந்து பத்மா அவார்ட்ஸ் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல பார்க்கும்போது மூணு பேருக்கு வந்து சினித்துறையிலன்ற மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. Not a confirm statement, but இவங்களுக்குலாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு ஃபுல் லிஸ்ட் எனக்கு தெரியல, பட் இந்த ஒரு மூணு பேருக்கு கொடுத்துருக்காங்க. தர்மேந்திரன் அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. He's a politician and an actor. அவர் வந்து இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா மம்முட்டிக்கும் மாதவனுக்கும் வந்து பத்ம விபூஷன் வந்து மம்முட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பத்மஸ்ரீ அவார்டு வந்து மாதவனுக்கு கொடுத்துருக்காங்க. கமல்ஹாசன் வந்து சோசியல் மீடியால ஒரு ஒரு ஸ்டோரி மாதிரி போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மம்முட்டிக்கு வந்து இந்த அவார்டு கிடைச்சது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் வந்து என்னோட ஒரு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு எங்களுக்குள்ள. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி இன்னும் வந்து ஸ்க்ரீன்ல தெரியுற மாதிரி எந்த படமுமே பண்ணல, அந்த ஒரு விஷயம் தான் இருக்கு. இவரோட நட்பு வந்து பாத்தீங்கன்னா சங்க காலத்துல இருக்க நட்பு மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பாண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவரோட இந்த அவார்டு வந்து எனக்கு ரொம்ப பெருமைக்குரியமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கான அப்டேட் இவ்வளவுதான். இன்னும் நிறைய அப்டேட்ஸோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.